ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே நான் பட்டுட்ருக்கேன், எது செய்தாலும் என்னால் முன்னேற முடியல, நான் யாருக்கும் எந்த தீங்கும் நான் செஞ்சது கிடையாது, கடினமாக உழைக்கிறேன், நேர்மையாக இருக்கேன், ஆனாலும் நான் கஷ்டப்படுறேன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் குலதெய்வமே உங்களுக்கு வந்து இதை சொன்ன மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். சத்தியமணி சொல்கிறேன், பதினோரு நாளில் நீங்கள் நினைத்த நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றா உங்களுக்கு நடக்க துவங்கும். ரொம்பவே எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நல்ல வேலை கிடைக்க, வீடு கட்ட, வெளிநாடு போகிறதுக்கு, பா காசு பணம் சேர்றதுக்கு, கடன் தீர்வதற்கு, இப்படி எது வேணாலும் ஒரு குறிக்கோளை நீங்கள் நினச்சிக்கிட்டு இதை நே நீங்கள் இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நிரம்ப பச்சரிசி, அதை மேலே கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க. நீங்கள் தயார் பண்ண இந்த பவுலை அப்படியே வீட்டோட வடகிழக்கு மூலையில் வச்சிடணும். ஒரு சின்ன வெள்ளை பேப்பரில் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நிறைவேறாத அஞ்சு ஆசைகள் என்னென்ன, அதெல்லாம் நடந்து விட்டாமான்னு நீங்கள் எழுதணும். இப்போ உதாரணத்துக்கு வேலை கிடைக்காம கஷ்டப்படுறீங்க, வீடு கட்டுறதுக்கு எழும்ப மாட்டேங்குது, இல்லை திருமணம் நடக்க மாட்டேங்குது, இல்லை திருமணம் ஆனவங்களுக்கு குழந்தை கிடைக்கல, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அஞ்சு ஆசைகள் நடந்த மாதிரி நீங்கள் எழுதணும். இப்போ நல்ல வேலை கிடைச்சி விட்டது, வீடு கட்டிட்டேன், திருமணம் நடந்துருச்சு, பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்காங்க, குடும்பத்தில் எல்லாருக்கும் ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் உதாரணம் தான். இந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நிறைவேறின மாதிரி இந்த பேப்பரில் எழுதணும். இந்த பேப்பரை அந்த கண்ணாடி பவுல் வச்சுருக்கீங்க இல்லையா, அதுக்கு மேலே நீங்கள் வச்சிடணும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் பரிகாரத்துக்கு தேவையான விஷயங்களை தான் தயார் செஞ்சுருக்கீங்க. இதுக்கு மேலே தான் நம்ம பரிகாரம் செய்ய போகிறோம். ஒரு கண்ணாடி டம்ளர் நிரம்ப தண்ணீர், இது எல்லாத்துக்குமே நீங்கள் கண்ணாடி பொருட்களை பயன்படுத்துறது தான் நல்லது. அப்போ தான் நமக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். ஒரு கண்ணாடி டம்ளரில் நிரம்ப தண்ணீர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய குறிக்கோள் எழுதுனீங்களா பேப்பர், அதை வந்து அந்த டம்ளருக்கு கீழே வச்சுடுங்க. இதற்கு மேலே கண்ணாடி டம்ளரில் இருக்கும் தண்ணீரை அதற்கு மேலே நீங்கள் வைக்கணும். உங்களுடைய வலது கையை அந்த பவுலில் இருக்கு இல்லையா அரிசி வெல்லம், அதுக்கு மேலே வச்சுடுங்க. உங்கள் பே அந்த பேப்பரில் எழுதின ஆசையெல்லாம் நிறைவேறின மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கும் தண்ணீரை நீங்கள் குடிச்சிடணும். இதுதாங்க பரிகாரம். பதினோரு நாள் இதே மாதிரி நீங்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். டம்ளர் தண்ணீரை குடிச்சிட்டு உங்கள் குறிக்கோள் எழுதின பேப்பர் எடுத்து அந்த பவுலுக்கு மேலே நீங்கள் வச்சிடணும். தி அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலையை நீங்கள் பார்க்கலாம். பதினோராவது நாள் இந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு அந்த பவுலில் இருக்கும் பச்சரிசியையும் வெல்லத்தையும் தண்ணீரில் போட்டு ஊற வச்சு பசுமாட்டிற்கு உங்கள் கையால் கொடுத்துடுங்க. நிச்சயம் நீங்கள் அந்த பேப்பரில் எழுதின நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுத்தடுத்த நாட்களில் நல்லபடியாக நடக்க துவங்கும்.
ஒரு கண்ணாடி பவுலில் அரிசியும் வெல்லமும், நீங்கள் பச்சரிசி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி கிடைக்கலன்னா சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் வடகிழக்கு மூலையில் நீங்கள் வைக்கணும். ஒரு வெள்ளை பேப்பரில் அஞ்சு ஆசைகள் நீங்கள் உங்கள் மனதில் இருக்கக்கூடியதை பாசிட்டிவாக நீங்கள் நேர்மறை சொற்களை பயன்படுத்தி நடந்துட்டா மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்து ஒரு கண்ணாடி டம்ளர் தண்ணீரை வச்சு உங்களோட குறி அந்த குறிக்கோள் எழுதின பேப்பரை அந்த கண்ணாடி டம்ளர் கீழே வச்சிடணும். அதற்கு மேலே உங்கள் அந்த கண்ணாடி டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரை வைங்க. உங்கள் வலது கையை அந்த பவுலில் இருக்கக்கூடிய அரிசி இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி பவுலில் உள்ள அரிசி மேலே வச்சுட்டு நீங்கள் பேப்பரில் எழுதின ஆசையெல்லாம் நிறைவேறிட்ட மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சுருக்கீங்கல்ல, அதை வந்து குடிச்சிடுங்க. அவ்வளோதான். இதை வந்து பதினோரு நாள் நீங்கள் செய்யணும், மறக்காதீங்க. நிச்சயமாக உங்களுடைய நீங்கள் நிறை நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும். பதினோராவது நாள் இந்த ப பவுலில் உள்ள பச்சரிசி வெல்லத்தை நீங்கள் வந்து பசுமாட்டிற்கு உங்கள் கையால் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் அந்த உங்களுடைய குறிக்கோள் எழுதின பேப்பரை பத்திரமா எடுத்து அலமாரியில் வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதுனது அது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பேப்பரை கிழித்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். உங்கள் குலதெய்வம் நின்று பார்க்கும் பார்த்துக்கும். குலதெய்வமே வந்து நேரில் சொன்ன பரிகாரம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்லது நடக்கும். இது வந்து மிகப்பெரிய அளவில் நிறைய பேருக்கு கை கொடுத்த ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நம் வீட்டிற்கு பணவரவு அதிகரி அதிகரிப்பதற்கு இது போல் ஒரு எளிமையான பரிகாரம் கே இருக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் வழிபாடுனே சொல்லலாம். நீங்கள் இதை செய்து பாருங்கள், நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவில் உள்ள தடைகள் அகலும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். நல்ல வேலையில் நல்ல ப்ரொமோஷன், நல்ல ஊதிய உயர்வு, இது எல்லாமே கிடைக்கும். வருமானம் பெருகும். நிச்சயம் இதை செய்து பாருங்கள், நல்ல பலனை நீங்கள் கண்கூட உணரலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.